வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதை நம்ம போட்டுடலாம். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் இப்போ பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுடலாம். சாம்பார் வெங்காயமும் போடலாங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுடலாம். தண்ணி வந்து நான் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன், போதும் அதுவே. 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டுங்க. நம்ம அப்பப்போ அதை ஓப்பன் பண்ணி மூடி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. நம்ம உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி தாங்க ஊற்றினேன். அதிலே தண்ணி பாருங்கள் நிறையா வந்துருச்சு பாருங்கள். இந்த இது பீர்க்கங்காய் சொரக்காய் இதிலெல்லாம் வந்து தண்ணி ஊறுங்க. இங்கே பாருங்க தண்ணி இருக்கு பாருங்க. அதனால் நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றினா போதும். நான் ஒரு டம்ளர் தான் ஊற்றிருக்கேன், இது கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போவே வாசனை நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம கடைஞ்சிடலாம். இந்த மாதிரி கடைஞ்சாலே நல்லா கடைஞ்சிரும், போதும். ரொம்ப மசுமையாக வராண்டாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. நான் ஒரு 2-3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். இப்போ வந்து கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருதுங்க. நம்ம 1 டீஸ்பூன் உளுந்தும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பும் போட்டுடலாம். 2 பல் பூண்டு போட்டுடலாங்க. அது கூட பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து வாசனைக்காக தாங்க, வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாங்க.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகா வத்தல் வந்து நான் ஒரு 2-3 வத்தல் வந்து நான் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேங்க. சாம்பார் வெங்காயங்க 2 வெங்காயம் தாளிக்கிறதுக்கு. நல்லா வாசனை கம கமன்னு வருதுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுங்க. இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பீர்க்கங்காய் உள்ளே ஊற்றிடலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து நான் வந்து ஒரு 2 தேங்காய் சில்லை வந்து ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை ஊற்றிடலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான முறையில் செஞ்சிடலாங்க. இது டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. ரெடி ஆகிட்டுங்க, குழம்பு ரெடி ஆகிட்டு. இது வந்து நம்ம சாதத்துக்கும் சாப்பிட்லாங்க. சாதத்துக்கும் சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்குனாலும் சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் மல்லியில் போட்டுருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.